ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு thulam க்கு வந்து @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா thulam க்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு 2 முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான ராசி பலன்கள் கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகிறார். கூடவே குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ள நண்பர்களே, இது யோகமான அமைப்புங்க.
மேலும் இன்றைய தினம் மிக அதிகமான வகையில் உங்களுக்கு பூமி சம்பந்தமான ஒரு யோகமும் இருக்கு நண்பர்களே. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக கட்டின வீட்டை வாங்கலாம் அல்லது நீங்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நல்ல செயல்பாடுகள் கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய இருக்கு. அதுல இன்னைக்கு அக்கறையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலையில இன்னைக்கு ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி செயல்பாடுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்வீங்க. எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தி அதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மன நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குறிப்பாக மண் சம்பந்தப்பட்ட விவசாயம், போர் போடுறது அல்லது சிவில் கான்ட்ராக்ட் ஒர்க்கு, மண் செங்கல் விற்பனை மற்றும் கிழங்கு வகைகள் என பூமியில் விளையக்கூடிய வகைகள் என அனைத்து விதமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல தன வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது. இந்த தினம் உத்தியோகத்துல புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. எனவே அதனால செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்துல உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய குணம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கண்டிப்பாக நடந்துக்கிற முயற்சி பண்ணுவீங்க. ஆனா மற்றவங்க எல்லாருமே உங்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்லாமலேயே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி பெருகும். திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இப்பொழுது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மனசு வச்சீங்கன்னா உடனடியாக சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கிட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஃபோனோ அல்லது நல்ல ஒரு அழைப்போ வர்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் பகல் கனவு காண்டுகிட்டே இருக்காம செயல்பாடுகளை கொஞ்சம் நேரத்தை நீங்க செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆக்கப்பூர்வமான யோசனைகளை நீங்கள் இன்றைய தினம் அமல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அப்படி செய்யறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நேரம் அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு கூடுதலான நல்ல சக்திசாலியாக நீங்கள் இன்றைய தினம் மனதில் புத்துணர்வோடு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றுறதுக்காக சின்ன முயற்சி எடுப்பாரு. அது உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை தருவதாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். எனவே ஆனந்தமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தல அப்படின்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருக்கிறதுல கொஞ்சம் செக் பண்ணிட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ஒரு பார்த்துக்கோங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு புதுசாக நிறைய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. புதிய பொருட்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இன்னைக்கு இருப்பீங்க. பூர்வீக சொத்துக்களில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே சொத்துக்களில் மாற்றங்கள் செய்யறது மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆர்வம் உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல புதுசாக ஷாப்பிங் போறது இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. இந்த திறமை உங்ககிட்ட இத்தனை நாள் எங்க இருந்ததுங்கிற மாதிரி மறைமுகமா இருந்த திறமையெல்லாம் இன்னைக்கு வெளிப்படும். அதனால உங்களுக்கு பாராட்டுகள் பெருகும். உங்க சிந்தனைகள் போக்கில நல்ல மாற்றங்கள் இன்று கண்டிப்பா இந்த தினம் உருவாகும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான நாள், திறமைகள் மூலமாக பாராட்டுகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளுங்க. அலுவலக பணிகளை உயர் அதிகாரிகள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அரசு பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல நீங்க இன்னைக்கு பிளெக்சிபிளா நடந்துக்கிட்டீங்கன்னா, அனுசரித்து போனீங்க அப்படின்னா அதிகமான மனமகிழ்ச்சிகள் மற்றும் லாபகரமான ஒரு நாளாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. வியாபாரம் சிறக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.